Hi friends, welcome back to Teju channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் துர்கா. ஸோ நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நமக்கு தேஜஸ் பொட்டிக்கு இருக்குது. அப்புறம் நம்ம அதை வந்து கிளாஸஸ் எல்லாம் வந்து டீச் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஓகே, வாங்க இப்போ நம்ம நேராக வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து ஆக்சுவலி ஆல்ரெடி இப்போ பழைய வீடியோ போட்டு ஆல்மோஸ்ட் ஒன் மந்த்து கிட்ட ஆகுது. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே தெரியும் வெக்கேஷன் ஹாலிடே. ஸோ எல்லாம் வந்து வெளியில் ட்ரிப்பு எல்லாம் போயிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் போனோம். ஸோ அதனால் என்னால் கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம கண்டென்ட் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இப்போ வந்து ஃபேஷன் டிசைனிங் டிகிரி ஸ்டூடெண்ட் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் செமஸ்டர் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கும். அந்த சிக்ஸ் மந்த்ஸ் செமஸ்டரில் வந்து அவங்க வந்து என்ன மாதிரியான ஃபைல் ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அவங்க என்னென்ன இப்போ அவங்களுக்கு எத்தனை சப்ஜெக்ட்டு, அந்த சப்ஜெக்டில் என்னென்ன ஃபைல் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம டீப்பாக பார்ப்போம். ஸோ இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து நார்மல் ஒரு டெய்லரிங் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து இன்ஸ்டியூட் லெவலில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஸோ என்னோடய டாட்டர் வந்து ஃபேஷன் டிகி டிசைனிங் வந்து டிகிரி லெவலில் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ டிகிரி கோர்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம சேனலில் தான் வந்து நம்ம டிகிரி கோர்ஸ் பற்றியும் காமிக்கிறோம். அப்புறமா வந்து நார்மல் இன்ஸ்டியூட் லெவல் டெய்லரிங் கிளாஸஸும் காமிச்சிட்ருக்குறோம். ஸோ அப்புறம் இன்னும் நம்ம வந்து நார்மல் டெய்லரிங் கிளா ஷாப்பில் வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ நம்ம மூணு டைப் ஆஃப் வெரைட்டி வந்து நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து கா வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோலலாம் வந்து நம்ம நார்மல் கிளாஸஸ் பார்த்தோம். ஸோ இப்போ வந்து இந்த டிகிரி கோர்சஸ் வந்து நான் ஆல்ரெடி டிகிரி கோர்சஸோட கொஷின் பேப்பர்லாம் கூட நான் உங்களுக்கு வந்து இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல்லையே. ஸோ இப்போ வந்து இப்போ அவங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் செமஸ்டர் முடிஞ்சிடுச்சு. ஸோ அவங்களுக்கு எக்ஸாமும் முடிஞ்சிடுச்சு. ஸோ எக்ஸாம் முடிஞ்சோன்னா அந்த ஃபைல்ஸ் வந்து என்ன மாதிரியான ஃபைல்ஸ் வந்து நம்ம சீரீஸ் மாதிரி பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ அவங்க பண்ணியிருக்கிற ஃபைல் எல்லாமே வந்து நம்மளால் அந்த சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸை வந்து நம்ம வந்து ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் கிடையாது, ஃபஸ்ட்டு செமஸ்டர் சிக்ஸ் மந்த்ஸ் செமஸ்டரை வந்து நம்ம வந்து ஒன் ஷாட்டில் வந்து நம்ம வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது. ஸோ வந்து இது உங்க உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு சீரியஸாக வந்து நான் போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு வந்து டீப்பாக தெரியும். இப்போ வந்து புதுசாக இப்போ யாராவது ஃபேஷன் டிசைனிங் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது வந்து ஸ்டூடெண்ட்னா என்ன என்ன மாதிரினாக்கா, இப்போ வந்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. டுவெல்த்து முடிச்சுட்டு அவங்க டேரெக்டாக காலேஜில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து காலேஜ் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. இப்போ நிறைய அனிமேஷன்ஸ் இருக்குது, இன்ஜினியரிங் இருக்குது, அப்புறமா வந்து இன்டீரியர் டி டிசைன்ஸ் கோர்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து இன்டீரியர் டிசைன், அனிமேஷன்ஸு, இந்த செஃப்பு அந்த மாதிரிலாம் போடுறாங்களா, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரிலாம் போகிறது வந்து ஒரு ஆர்ட் மாதிரி ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் நம்ம இன்ஜினியரிங் நார்மலாக இன்ஜினியரிங் டாக்டர் அதெல்லாம் வந்து நம்ம எஜுகேஷ்னல் கோர்ஸாக போயிட்டுருக்கு. ஸோ இன்ஜினியரிங் வந்து இப்போ நிறைய பேர் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இன்ஜினியரிங் பண்ணுறதுக்கு வந்து சி சில பேர் இன்ட்ரெஸ்ட்டாகவும் பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாகவும் பண்ண பண்ண தள்ளப்படுறாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து இன்ஜினியரிங் தான் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ண வைக்கிறாங்க. ஸோ இப்போ என்னோடய டாட்டருக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் லைனில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் இது வந்து ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ். உங்களுக்கு நான் ஆல்ரெடியே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் வேறு வீடியோவில். ஸோ அந்த மாதிரி டிகிரி கோர்ஸில் வந்து இப்போ புதுசாக வந்து யாராவது ஃபேஷன் டிசைனிங் சேரணும், அதாவது இப்போ நம்ம தேஜஸ் பொட்டிக்கில் வந்து இன்ஸ்டியூட் லெவலில் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது அதில் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து அதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ ஏ ஏஜ் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஃபிஃப்டி அபோவ் இருக்கிறவங்களும் நம்ம இதில் படிக்க முடியும். ஸோ இது நீங்கள் காலேஜில் அந்த மாதிரி படிக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி டிகிரி கோர்ஸோட டீட்டெயில்ஸை தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். ஸோ இப்போ நீங்கள் புதுசாக வந்து ஃப்ரெஷராக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மைண்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸ் பண்ணணும், ஆனால் வந்து காலேஜில் வந்து என்ன மாதிரியாக எந்த எந்த மாதிரியாக டீச் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போ ரொம்ப வந்து ராங் டைவர்ஷன் வந்துகிட்டே இருக்குது. ஸோ சேர்றதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதில் வந்து ஃபேஷன் டிசைனிங் ஒன்றுமே சொல்லி தர மாட்டாங்க, ஸோ டைம் தான் வேஸ்ட்டு, ஸோ வந்து அது ஃப்யூச்சரும் வந்து ஒரு ஹோப் இருக்காது, ஜாப் ஹோப் இருக்காது. அப்படிலாம் வந்து நிறைய பேர் வந்து தெரியவே தெரியாது. அவங்க அதுக்கு முன்னாடி போய் ஃபேஷன் டிசைனிங் கோர்ஸில் படிச்சே இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க தெரியாதவங்க கூட இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஸ்டூடெண்ட்டையும் வந்து ராங் டைவர்ஸ் பண்ணி விட்றாங்க. ஸோ நாங்கள் சேர்க்குற முன்னாடியும் எங்களுக்கும் நிறைய அந்த மாதிரி நிறைய விஷயம்ஸ்லாம் வந்துருந்து. ஏன்னா வந்து டிகிரி கோர்ஸில் வந்து பண்ணி வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதுல்ல. அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு பேட்டர்ன், இப்போ இவங்களும் வந்து பேட்டர்ன் மேக்கிங் மெத்தடில் தான் வந்து டிகிரி கோர்ஸில் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம எப்படி வந்து பேட்டர்ன் மேக்கிங் சொல்லித்தரமோ, ஸோ வந்து பேட்டர்ன் மேக்கிங் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ நான் சொல்லித்தர பேட்டர்ன் மேக்கிங்கே தான் வந்து என்னோடய டாட்டரும் வந்து டிகிரி கோர்ஸில் பண்ணுறாங்கனாக்கா கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம எப்படி வந்து ஒரு ஒரு வருஷம் வந்து ஒரு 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 சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஆத்தர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. இப்போ வந்து நான் பண்ணும்போது என்னோடய ஆத்தர் வந்து வேறு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மெத்தடில் நான் லேர்ன் பண்ணியிருப்பேன். இப்போ இவங்களோட ஆத்தர் வந்து வேறு மாதிரி இருப்பாங்க. ஸோ இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஃபேஷன் டிசைனிங் சேர்றீங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஸோ அப்போ வந்து ஆத்தர் வந்து அந்த புக்கு அந்த காலேஜில் எந்த ஆத்தரோட புக் சொல்லித் தராங்களோ அந்த மாதிரி சொல்லித் தருவாங்க. So end of the day வந்து உங்களுக்கு வந்து பேட்டர்ன் மேக்கிங்கு ஃபைனலாக வந்து உங்களுக்கு அவுட்ஃபிட்டு அவுட்ஃபிட் வந்து எல்லாமே ஒன்று தான். இப்போ வந்து என்ன மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் வேணாலும் அது அந்த மெத்தடில் ஃபைனலாக வந்து ஒரே மாதிரி தான் வரும். பட்டு படிக்கும்போது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆத்தர் வந்து படிப்பாங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என் நான் படித்த ஆத்தர் வந்து டிஃப்ரெண்ட்டு, நான் இப்போ என்னோடய டாட்டர் படிக்கிற படிக்கிற ஆத்தரோட புக் வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ அவங்க வந்து எப்படி மேனிப்புலேஷன் பண்ணி எப்படி வந்து அவங்க வந்து இன்னும் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டெக்ஸ்டைல் சயின்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து பேட்டர்ன் கட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி ஃபைலிங் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட எவ்வளோ டீப்பாக வந்து அவங்க படிச்சிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நிறைய வந்து புதுசாக வந்து நீங்கள் யாருக்காவது சேர்றோம், ஸோ உங்களோட டாட்டரை வந்து சேர்த்துடணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ என்னோடய ஸ்டோ என்னோடய டாட்டர் படிக்கிற காலேஜில் கேர்ள்ஸ் மட்டும் இல்லாமல் மென்ஸும் வந்து படிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து மென்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாக இருப்பாங்க, கொஞ்சம் கம்மியான ஆளுங்க இருப்பாங்க. ஏன்னா வந்து நிறைய பசங்களுக்கு வந்து அனிமேஷன்ஸு, அப்புறம் இன்டீரியர் டிசைன் அந்த மாதிரி இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கேர்ள்ஸுக்கு நிறைய வந்து ஃபேஷன் டிசைன் லைனில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ ஹோப் இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து நம்ம வந்து யூனிக்காக இருந்தோம்னாக்கா, இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு நார்மல் எஜுகேஷன்லேயே நம்ம நல்லா படித்தாக்கா நல்லா வந்து வேல்யூ இருக்குது. நல்லா படிக்கிற பசங்களை தான் வந்து கேம்பஸ்லேயே வந்து இன்டர்வியூ பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் நம்ம இதுலேயும் வந்து நம்ம யூனிக்காக இருந்தாக்கா, இன்ட்ரெஸ்ட்டாக யூனிக்காக டிசைன்ஸ் வந்து க்ரியேட்டிவாக இருந்துச்சுனாக்கா கண் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அப்ராட்லலாம் நல்ல ஹோப் இருக்குது அப்படின்றது வந்து எந்த வித டவுட்டும் கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன் வந்து நிறைய உங்களுக்கு பேசிட்டேன். ஸோ இதில் வந்து இதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சீரீஸில் வந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து என்னென்ன வருது, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இன்ட்ரடக்ஷன்லேயே நம்ம என்னென்ன வருதுன்னு சொல்லிடுறோம். ஒரு டென் மினிட்ஸில் வந்து நான் உங்களுக்கு என்னென்ன வருதுன்னு காமிச்சு கொடுத்துருவேன். அடுத்த அடுத்ததில் வந்து நான் உங்களுக்கு டீப் டீப்பாக வந்து அதை வந்து ஒரு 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 நாளைக்கு விட்டு விட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து ஃபேஷன் டிசைனிங் சேரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஸோ நம்ம வந்து மேரீடு உமன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கெல்லாம் இவ்வளோ டீப்பாலாம் படிக்கிறதுக்குலாம் நமக்கு ஏஜும் வேணும். ஸோ நமக்கு வந்து எப்பயுமே வந்து ஏஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீன்ஸ் எதுக்குனாக்கா ஹெல்த்து ஹெல்த் வைஸ் இம்பார்ட்டன்ட். நமக்கு ஏஜ் வந்து வயசாகிறது அது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக மைண்டை வச்சுருந்தாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன இருந்தாலும் நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் சம்டைம்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இவ்வளோ டீட்டெயிலாக இவங்க பண்ணுறாங்கனாக்கா இவங்களுக்கு ஒரு எயிட்டீன் இயர்ஸ் நைன்டீன் இயர்ஸாக இருக்கும்போது வந்து அவங்களோட ஹெல்த்தும் வந்து ஹெல்த்தும் மைண்டும் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். அவங்களால ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அதுதான் சொல்ல வரேன். ஸோ நம்ம கற்றுக்கணுன்றது வந்து காலேஜில் போய் கற்றுக்க முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம ஏஜ் வந்து ப்ராப்ளம் கிடையாது. அதாவது இன்ஸ்டியூட் லெவலில் படிக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஆஃப்டர் மேரேஜ் கூட நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டீப்பாக உங்களோட நோட்ஸ்லாம் எழுதி ஃபைல் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ அந்த இன்ஸ்டியூட் லெவல்லையே இந்த மாதிரிலாம் படிக்க வச்சுட்டு இருந்தால் அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது. அதனால நம்ம வந்து நம்ம தேஜஸ் பொட்டிக்கில் வந்து இன்ஸ்டியூட் லெவல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஜ சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸ் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இவங்க இப்போ நான் இப்போ காமிக்க போகிறது வந்து டிகிரி கோர்ஸ் தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் பண்ணிக்கூடாது. நான் இப்போ இந்த ஃபைலை காமிக்கிறேன்னாக்கா நான் எங்களோட இன்ஸ்டியூட்டில் தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லித்தரோம், இப்படி படிக்கிறோம். இது இது வந்து இன்ஸ்டியூட் கோர்ஸ் கிடையாது, இது வந்து டிகிரி கோர்ஸோட டீட்டெயில். புதுசாக யாராவது ஒரு ஆஃப்டர் ஸ்கூலிங் டுவெல்த்து முடிச்சுட்டு யாராவது சேர்றாங்க அப்படின்றவங்களுக்கு வந்து இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு மைண்டு வந்து கிளியராக இருக்கும். ஓ இவ்வளோ கற்றுக்கலாமா அப்படின்றது இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் காலேஜில் இருக்கும். ஸோ நீங்கள் அது தகுந்த மாதிரி நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, நிறைய காலேஜஸ் இருக்குது, ஓக் இருக்குது, அப்புறமா வந்து நிஃப்ட் இருக்குது. நிஃப்ட்லாம் வந்து நிறைய வந்து எக்ஸாம்லாம் எழுதி நீங்கள் வந்து இது பண்ணணும். அந்த மாதிரி ப்ரைவேட்டு காலேஜஸ் இருக்குது, நிறைய இருக்குது. ஓகேவா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒன்லி டெக்ஸ்டைல் சயின்ஸ் பற்றி மாத்திரம் பார்க்கலாம். டெக்ஸ்டைல் சயின்ஸ் போர்ட்ஃபோலியோவில் அவங்க என்னென்ன பற்றி கவர் பண்ணியிருக்கிறாங்க, டெக்ஸ்டைல் சயின்ஸில் என்னென்ன இருக்குது, இவ்வளோ நாள் வந்து நமக்கு தெரியாது டெக்ஸ்டைல் சயின்ஸுன்னு ஒரு சப்ஜெக்ட்டு, அதில் வந்து இவ்வளோ வந்து விஷயம் வந்து ஒரு ஃபேஷன் டிசைனிங் ஸ்டூடெண்ட் வந்து கற்றுக்குறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு நோ ப்ராப்ளம். ஸோ இன் நமக்கு இருக்கிற இப்போ மூணு போர்ட்ஃபோலியோவில் நம்ம ஃபேஷன் டிசைனிங் ஃபண்டமெண்டல்ஸ் பற்றியும் பேசிக் பேட்டர்ன் மேக்கிங் ஃபை போர்ட்ஃபோலியோ மூணு ஃபோ போர்ட்ஃபோலியோவில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து டெக்ஸ்டைல் சயின்ஸ் போர்ட்ஃபோலியோ மாத்திரம் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஸோ இதில் பாருங்கள். ஸோ இது இது பேட்ச் பாருங்கள், twenty twenty three twenty twenty four batch இது ஆக்சுவலி இப்போ ஃப்ரெஷ்ஷான பேட்ச்சு. ஸோ இந்த வ இந்த வருஷத்துக்கு தான் இது சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் இது ஃபினிஷ் பண்ணியிருக்காது. இதை வந்து என்னென்ன அவங்க கவர் பண்ணுறாங்க அதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து அவங்க வந்து வேலிடு அப்படின்ட்டு இது இது முடிஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு செமஸ்டர் முடிஞ்சதால் இதை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து இண்டெக்ஸ் என்னென்ன வந்து இதில் வந்து இருக்குது அப்படின்றத வந்து இதில் அவங்க பிரிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து யூனிட் ஒனில் வந்து இந்த டெக்ஸ்டைல் சயின்ஸில் வந்து microscopic burning test, solubility test. So இதெல்லாம் வந்து என்னன்னே நமக்கு தெரியலையே, ஒரு ஃபேஷன் டிசைனிங்கில் இவ்வளோ படிப்பாங்களா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து ஆச்சரியமாக இருக்கும் அதை நம்ம பார்க்கும்போதே. நார்மலாக வந்து நம்ம இந்த இன்ஸ்டியூட்லலாம் படிக்கிறவங்களுக்குலாம் வந்து நம்ம இதெல்லாம் வந்து இவ்வளோ கவர் பண்ண மாட்டோம். ஸோ இப்போ வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து மைக்ரோஸ்கோபிக் இப்போ ஐடென்டிகேஷன் ஐடென்டிஃபிகேஷன் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஃபை அதில் வந்து fibre ID identification, identification tests, microscopic. So இதை பற்றி ஒன்று ஒன்று பற்றி எல்லாமே வந்து ஃபைபர் பற்றியும் இதில் இருக்கிறது மெயினாக ஃபைபரு, அதுலேருந்து வந்து ஃபேப்ரிக்கு, அதை வந்து எப்படி வந்து ஒன்று ஒன்றும் அதுக்குள்ளே எப்படி ஜிஎஸ்எம்மு, அது வெயிட்டு, அது த்ரெட்ஸ், அதை பற்றிலாம் டீட்டெயிலாக பார்த்துருக்காங்க. ஸோ ஃபைபர் ஐடென்டிஃபிகேஷன், ஸோ இதை பற்றிலாம் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நம்ம படித்தாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும். ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு அப்படியே ரஃப்பாக காமிச்சிட்டே போகிறேன். இப்போ பர்னிங் டெஸ்ட். இப்போ பர்னிங் டெஸ்ட்னால் நம்ம என்னன்னாக்கா, ஸோ ஒரு ஃபைபரை வந்து அவங்க காட்டன், இப்போ காட்டனை வந்து பேர்ன் பண்ணி பார்த்துருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா, அதை வந்து சுட்டுருக்காங்க. சுட்டு பா எப்படி வந்திருக்கு, அது சேஞ்ச் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்த்துருக்காங்க. இது வந்து சில்க்கு, இது வந்து உல், இது வந்து விஸ்கோஸ்னு ஒரு ஃபைபரு, இது ரயானு, இது வந்து ஜூட்டு. இதெல்லாம் நம்ம வந்து எதில் கேள்விப்பட்டிருக்கோம், இது ரயான் சாரீ, ஜூட்டு ட்ரெஸ்ஸு அப்படிலாம் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில்க் சாரீ அப்படி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயம் வந்து இதில் இருக்குன்றதை தான் உங்களுக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து இது காட்டன் ஃபேப்ரிக்கை வந்து அவங்க பேர்ன் பண்ணியிருக்காங்க. பேர்ன் பண்ணால் அது எவ்வளோ சீக்கிரம் பேர்ன் ஆகுது, இதே வந்து ரா சில்கை பேர்ன் பண்ணால் என்ன மாதிரியா ஷ்ரிங்க் ஆகுது, இதெல்லாம் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக படிக்கிறாங்க. இது ஜார்ஜெட்டு, சில்க்கு, வெல்வெட்டு, நெட்டு. உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி தான் இது எல்லாமே வந்து ஃபேப்ரிக் பற்றி தான் வந்து அவங்க க இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஃபுல்லாக அவங்க வந்து டீட்டெயிலாக வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இதை பற்றி எல்லாம் நம்ம பார்த்த படிச்சோன்னாக்கா ரொம்ப டைம் ஆகும் டைம் ஆகும். ஸோ மைக்ரோஸ்கோபிக் அப்பீரியன்ஸ்னால் என்னன்னாக்கா, இதுக்கப்புறம் வந்து இதை மைக்ரோஸ்கோப்பிக்கில் வந்து அந்த ஃபைபரை பார்த்துருக்காங்க. அது வந்து உள்ளே வந்து எப்படி இருக்குது மைக்ரோஸ்கோபிக் மூலியமாக பார்க்கும்போது. இப்போ ஜூட் வந்து எப்படி இருக்கும், ஜூட் வந்து பார்க்கும்போது வந்து நீட் நீட்டாக இருக்கும், நீட் நீட்டாக தானே இருக்கும். அந்த கோணி பையை தானே நம்ம ஜூட்டுன்னு சொல்கிறோம். அது வந்து நீட் நீட்டாக இருக்கும்ன்றதை வந்து மைக்ரோஸ்கோப்பிக்கில் வந்து அவங்க அப்படியே கைப்பட இதை ட்ராயிங் பண்ணி இதை வந்து ஒட்டியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இவ்வளோ ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் மட்டும்தான் வேலை கிடைக்கணும் இல்லாமல் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய அதில் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் வந்து ஃப்யூச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியணுன்றதால தான் நான் வந்து நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதை பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து மைக்ரோஸ்கோபிக் அதெல்லாம் பற்றி இப்போ பார்த்து அந்த அந்த ஃபை ஃபைபர் வந்து எப்படி உள்ளே இருக்குன்றதை ட்ராயிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சயின்ஸில் எப்படி நம்ம ச நார்மல் பயாலஜிக்கல் சயின்ஸில் படிப்போமோ அதே மாதிரி உங்கள் டெக்ஸ்டைல் சயின்ஸில் படிக்கிறாங்க, அவ்வளோதான். இது உள் பற்றி நமக்கு தெரிஞ்ச ஃபேப்ரிக் பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். இதில் இன்னும் நிறைய வந்து தெரியாததை பற்றி எல்லாமும் இருக்குது. இது நைலானு, இது சில்க்கு, இது சில்க்கு, இதுவும் சில்க்கு ட்ரெஸ்ஸர் அந்த மாதிரி பாருங்க. இப்போ சாலிபிலிட்டி டெஸ்ட்டு நெக்ஸ்ட் இது யூனிட் டூவில். இப்போ சாலிபிலிட்டி டெஸ்ட்னா ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் யான்ஸ். ஐ யான்னா என்னென்னா நம்ம அந்த ஃபைபருக்குள்ளே த்ரெட்டு எத்தனை எத்தனை இருக்கும், த்ரெட்டு பற்றி வந்து அவங்க டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. இது வந்து lace, just types of lace வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இதில். இதை பாருங்கள், சீவிங் த்ரெட்ஸு. இப்போ வந்து இதில் இதெல்லாம் சீவிங் த்ரெட்ஸு உங்களுக்கு பார்த்தாவே பாலிஸ்டர் த்ரெட்டு, இது புக் பைண்டிங் த்ரெட்டு, த்ரெட்டு என்னென்ன வெரைட்டி த்ரெட் இருக்குது அதெல்லாம் போட்டு அதோட நேமிங் பண்ணியிருக்காங்க. யான்ஸ் பாருங்கள், cotton three ply yarn, jute three ply yarn, இந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நிறைய பேர் ஃபேஷன் டிசைனிங் இல்லை ஒன்றுமே இல்லைன்னு நினச்சவங்களுக்கு கூட நிறைய சில பேர் யாராவது ஒருத்தங்களுக்கு கூட இன்ட்ரெஸ்ட் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ சீவிங் த்ரெட்டு நம்ம பார்த்தோம், அதை பற்றி டீட்டெயிலாக வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதில் அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் எழுதிட்டுருக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து அதோட டீ டீட்டெயில்ஸ், அது வந்து த்ரெட்டு பேர்ன் பண்ண பிறகு அது எப்படி இருக்கும், சைஸு, திக்னஸ்ஸு அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் பண்ணி எழு எழுதியிருக்கிறாங்க. பார்க்கவே வந்து நமக்கு டிஃபிகல்ட்டாக தெரியுது. சிம்பிள் ஒன்று ஒன்றா சொன்னாக்கா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ வந்து ஜிஎஸ்எம், ஜிஎஸ்எம்னா வந்து ஒரு இது ஃபே ஃபேப்ரிக்கோட வெயிட்டு. ஒரு ஃபேப்ரிக் இவ்வளோ இருக்குன்னா அதோட வெயிட்டு பாருங்கள். இந்த ஃபேப்ரிக் இருக்குல்ல, இந்த ஃபேப்ரிக்கோட வெயிட் எவ்வளோ இருக்கும்ன்ட்டு அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட காலேஜில் வந்து லேப் இருக்கும். அந்த லேபில் வந்து மெஷர் பண்ணி அவங்க அதோட இதெல்லாம் வந்து எழுதியிருக்கிறாங்க. ரீச்சிங்ஸு, ஆவரேஜ் எல்லாம் வந்து ஆவரேஜ் ஜிஎஸ்எம் வந்து one zero point five point ninety eight இந்த ஃபேப்ரிக்கோட வெயிட் வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி த்ரீ சாம்பிள்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ இப்போ யான் கவுண்ட்டு. ஸோ ஒரு இந்த இதுக்கு வந்து யான் கவுண்ட்டு. இது வேர்ப்பு, வேர்ப்பு, வெஃப்ட். வேர்ப்பு வெஃப்ட்டுனாக்கா வேர்ப்புனா இப்படி இருக்கிறது, வெஃப்ட்டுனா எப்படி இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட திங்ஸ் வந்து இப்படி இப்படி இருக்கிறது, அதை தான் வந்து வார்ப்பு வெஃப்ட் அப்படின்றாங்க. ஸோ அதோட கவுண்டிங்கையும் வந்து அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ யான் கவுண்ட்ஸு அப்படின்ட்டு ஹெட்டிங்கில் நம்ம ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு தெரியும்ல, த்ரெட்டு வந்து நமக்கு இப்படி நீட் நீட்டாக இருக்கும், இப்படி இப்படி இருக்கும்ன்ட்டு அந்த த்ரெட் பற்றி தான். ஸோ இதுக்குள்ளே இருக்கிற யானை, இது இந்த ஒரு உள்ளோட இது பார்க்கும்போதே தெரியுதா பாருங்கள். இதுக்குள்ளே வந்து த்ரெட்டெல்லாம் செப்பரேட்டாக எடுத்து இதோட கவுண்டிங்ஸ் எல்லாம் கால்குலேஷன் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. இதுதான் வந்து ஃபேப்ரிக் திக்னஸ் பண்ணுற மிஷினு, திக்னஸை கண்டுபிடிக்கிற மிஷினு. ஸோ இது வந்து அவங்க லேபில் இருக்கும். அதோட ரிசல்ட்டு, ப்ரொசீஜரு எல்லாமே எழுதி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளவு அவங்க பண்ணும்போது அவங்க ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு ஒரு கிளாத்தை பார்த்தாவே வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் சும்மா ஃபேஷன் டிசைனிங் சொல்லலாம், பட் இவ்வளோ ப்ரொசீஜராக படிக்கிறவங்களுக்கு இன்னும் வேல்யூவாக இருக்கும். ஸோ எல்லாம் திருப்பி திருப்பி அதே டீட்டெயில்ஸ் தான் வருது. ஸோ அது கிளாத் வந்து அதுக்குள்ளே எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு இந்த மாதிரி கிளாத் வந்து எப்படி இருக்குன்றதை அதை அப்படியே ட்ராயிங் மூலியமாக காமிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபேப்ரிக்கோட அனலைசஸ்ஸு, இந்த ஃபேப்ரிக்கில் வந்து இந்த ஃபேப்ரிக் இப்போ எப்படி இருக்குது, இந்த இந்த இதெல்லாம் வந்து நம்ம ஷர்ட்டாவோ இல்லை வேறு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸாவோ போட்டிருப்போம். அதுக்குள்ளே இருக்கிறத வந்து எப்படி இருக்குன்றதை வந்து செக்குடு வைஸாக எந்த மாதிரி வியூ டைக்ராம், அந்த டைக்ராமை வந்து டைக்ராமாக ட்ரா பண்ணி, இது வந்து டெனிம் ஃபேப்ரிக்கை அப்படி எந்த மாதிரி வரும்ன்றதை ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், வியூ டைக்ராம். இந்த ஃபேப்ரிக்லாம் வந்து டெனிம். இதை வந்து நம்ம ஷர்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பார்த்துருப்போம். சின்ன சின்னதாக பார்க்கும்போது சம்டைம்ஸ் தெரியாமல் இருக்கலாம். ஓகே, இப்போ இது வந்து அதே மாதிரி இது இது உள்ளே வந்து வியூ எப்படி எப்படி வியூ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வியூனா வந்து எப்படி வீவிங்னா தெரியும்ல, நம்ம இப்போ சாரீ எப்படி வியூ பண்ணுறாங்களா அந்த மாதிரியும் அது எந்த ப்ரொசீஜரில் இருக்குன்றதை அதை வந்து வீவிங்கை வந்து இதில் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ பிளெயின் வீவா, பேஸ்கெட் வீவா, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நேமு. வார்ப்பு சா satin weave, warp face satin weave அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், இது சாட்டின். சாட்டின்றது வந்து இந்த மாதிரி இருக்கிற இருக்கிறதாவும், சாட்டின் ஸ்பெல்லிங்கில் பாருங்கள் டிஃப்ரெண்ட் ஆகும். டிஐஎன்னு டிஎன் டிஎன் வந்து இப்படி இருக்கிறதாவும் இவ்வளோ கண்டுபிடிச்சி அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து இந்த ஹரிசாண்டலு, இது வந்து வெர்டிகுலர் அந்த மாதிரி இருக்கிறதா பா இருக்கிறதா ஒட்டியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பிளெயின் வியூ. பிளெயின் வியூனா நார்மலாக இப்படி வர்றது, ஒன் பை ஒன் வர்றது. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது நடுவில் வந்து ஒரு ஃபோர் பிளாக் இருக்கிறது, அதெல்லாம் வந்து பிளெயின் வியூ கிடையாது. இது பாருங்கள், இது பேஸ்கெட் வியூவு. அதை வந்து ட கிராஃபில் பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது சேம் திங்ஸ் டிஃப்ரெண்ட்டு வந்து வீவிங்கில் வந்து எது எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்றதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. இதில் இவ்வளோ வந்து இந்த டெக்ஸ்டைல் சயின்ஸில் வந்து அவங்க ஃபுல்லாக பார்த்துருக்குறாங்க. ஸோ லீட் ஹேண்ட் will. இப்போ யூனிட் ஃபைவ் போர்ட்ஃபோலியோவில் இதில் என்ன வந்து இருக்குன்னா, இப்போ பாருங்கள், இது வந்து ஃபேப்ரிக்கை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருக்காங்க. இப்போ ஜார்ஜெட் ஃபேப்ரிக் அது என்ன மாதிரி வந்து ரிசல்ட் தரும், எப்படி பேர்ன் பண்ணால் சீக்கிரம் சுருங்கிடுமா, இல்லை அது என்னென்ன எது எது என்னென்ன யூஸு, இது ஜார்ஜெட்டு, இது வந்து கிரேப்பு, இதை பற்றி டீட்டெயிலாக வந்து எழுதியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஷிம்மர் கிளாத் இருக்கும்ல, அது ஆர்கன்ஸா, இது வந்து ஆர்கன்ஸா. ஸோ அந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக்கும் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் ஃபேப்ரிக் கிட்ட பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஃபேப்ரிக்கு காட்டனு. இந்த ஃபேப்ரிக் எதுக்கு சூட்டபுள் ஆகும், இந்த ஃபேப்ரிக் குர்தாக்கு போட்டால் நல்லா இருக்குமா, எதுக்கு பண்ணால் பண்ணணும், இப்போ அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணவங்களுக்கு இந்த இந்த ஃபேப்ரிக் இதுக்கு ப ஸ்டிச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு டக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரியெல்லாம் படிக்க தெரியணும்னா இந்த மாதிரியெல்லாம் நம்ம படித்தா தான் வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். இது சாஃப்ட் ஃபர்னிஷிங்கு. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம கார்பெட் வரும்ல, அந்த மஃப்ஸு who ஹூட்ஸு அந்த மாதிரி ஃபேப்ரிக்கு. ஸோ எல்லாமே மீதி எல்லாம் அந்த ஃபேப்ரிக்கை பற்றி ஒரு ஃபிஃப்டீன் ஃபேப்ரிக்கை பற்றி டீட்டெயிலாக ம இது வந்து மஸ்லின் மஸ்லின் கிளாத் தெரியும்ல, நம்ம இந்த இந்த ஃபில்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம், இல்லைனா வந்து நம்ம பேட்டர்ன் மேக்கிங்கில் வந்து இப்போ ஷேப் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி. இது வந்து கவுன்ஸு, ஜாக்கெட், ஸ்கர்ட்ஸ் அந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு வச்சுருக்கிறது, வெல்வெட்டு, அந்த மாதிரி எல்லாத்த பற்றின ஃபேப்ரிக் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து நமக்கு ரொம்ப காட்டனு, சிந்தட்டிக் இது ரெண்டை தவிர நிறைய தெரியாது. ஸோ இவ்வளோ இருக்குது பார்த்தா நம்ம போக ப படிக்கும் போது தான் நம்ம இவ்வளோ தெரிஞ்சிக்க முடியும். ஸோ எல்லாத்துலேயுமே எஜுகேஷன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபண்டமெண்டல் ஆஃப் fashion டிசைனிங் அதை பற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷர்ஸ் இருப்பாங்கள்ல, ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த ஃபைல்லாம் என்ன மாதிரி ஃபைல்லாம் வந்து காலேஜில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அது வந்து இது ரொம்ப பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கன்ஃபியூஷன்லேயே இருக்கிற சின்ன பசங்க வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சோன்னா அவங்களுக்கு ஒன்றுமே ஐடியாவே இருக்காது. மைண்டில் மட்டும் ஃபேஷன் டிசைனிங் பண்ணணும்னு ஆசை இருக்கும். பட் வந்து ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணால் எப்படி அவங்க சொல்லி தருவாங்க, இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லி இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் இவ்வளோ, ஏன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் உங்களுக்கு பெருசாக தான் இருக்கும். ஸோ அவ்வளோ ஃபீஸ் பே பண்ணும்போது எப்படி அந்த காலேஜில் சொல்லி தருவாங்க, ஏதாவது வருமா வராதா அப்படின்றத டவுட்லேயே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்த்து வந்து ரொம்ப கிளியர் ஆகும் மைண்டு. ஸோ கண்டிப்பாக கான்ஃபிடென்ஸாக வந்து சேர்றவங்க சேரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து யாருமே கமெண்ட்ஸ் கொடுக்காம டேரெக்டாக வாட்ஸ்அப்லேயே வந்துடுறீங்க, என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் கேட்டு. ஸோ அவங்களுக்கும் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன் முடிஞ்ச வரைக்கும். முடியாதவங்களுக்கு வந்து நான் டேரெக்டாக வந்து சேனல்லேயே வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks.
ఏందా எதையும் చూసి தான் அப்படின்றது கட் చేయి.
ம். இது அம்மா காண்டா மூஞ்சிய.